மகாபாரத முடிவுல குருஷேத்திர போர்ல பாண்டவர்கள் கௌரவர்களோட தலைவனான துரியோதனனை அழிச்சிடுறாங்க. அதனால துரியோதனனோட தாயான காந்தாரி கிருஷ்ணனை நோக்கி சாபம் கொடுக்குறாங்க. அந்த சாபத்தால மனமுடைஞ்ச கிருஷ்ணர் ஒரு மரத்தோட நிழல்ல போய் சாஞ்சு உட்கார்ந்துருக்காரு. அங்க வந்த வேடன் கிருஷ்ணனோட கால்களை மான் என நினைச்சு அம்பு விட்டுறாரு. அதோட வலி தாங்க முடியாம கிருஷ்ணர் உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டதா சொல்லப்படுது. கிருஷ்ணரோட உயிர் போன அன்னைக்குதான் கலியுகம் பிறந்துச்சுன்னும் ஆரியபட்டர் குறிப்பிட்டிருக்காரு. அதை அவர் இன்னும் தெளிவா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போ உ மு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு பிப்ரவரி பதினெட்டாம் நாள், போ உ மூனா பொது உளி முன், அந்த வருஷத்துலதான் கிருஷ்ணர் இறந்ததாகவும் அன்னையில இருந்து தான் கலியுகம் பிறந்ததாகவும் சொல்றாங்க. இதை எப்படி கன்ஃபார்மா சொல்றாங்க அப்படின்னா, இத காரை சித்தர் ஒரு பாட்டுல ரொம்ப தெளிவாவே அந்த காலத்திலேயே குறிப்பிட்டு வச்சிருக்காரு. அந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தெய்வமெல்லாம் விண்ணாடி போகும் போகும், தீமையெல்லாம் மண்ணுலகத்தில் தெருக்கூத்தாடும், தெய்வங்கள் மறையும் தீமைகள் பரவும், உய்மொய் உளத்துண்மை ஓடி போகும், உலக உண்மை விஞ்ஞானம் கூடி வேகும், இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட அர்த்தங்களை பின்வரும்படி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான்கு யுகங்கள் என்னென்னு பார்த்துடலாமா? கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த நாலு யுகமுமே ஒரு சர்க்குலர் மோஷன்ல திருப்பி திருப்பி நடந்துகிட்டே இருக்கும். அதுல நம்ம இப்ப இருக்கிறது கலியுகம். கலியுகத்துல என்னென்னலாம் நடக்கும், எதனால இதை கலியுகம்னு தீர்மானமா சொல்றாங்க அப்படின்னா, அரசர்களின் செங்கோல் தவறும், கொடுங்கோல் ஏறும், வரிகள் அதிகமாகும், அரசர்கள் இறை நம்பிக்கை மற்றும் வழிபாடுகளை பாதுகாக்க மாட்டார்கள், அரசே மக்களை துன்புறுத்தும், மக்கள் உணவுக்காக வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்வர். மக்களோட மனப்பான்மை கலியுகத்துல எப்படி இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பொறாமை அதிகரிக்கும், ஒருவருக்கொருவர் வெறுப்பு வளரும், கொலைகள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியையும் ஏற்படுத்தாது, காமம் மற்றும் பாலின ஒழுக்கமின்மை சமூகத்தில் பரவி கிடக்கும், ஆசிரியர்களுக்கு மதிப்பு கிடைக்காது, அதற்கு மாறாக ஆசிரியர்கள் மாணவர்களை பார்த்து பயப்படுவர், ஆசிரியர்களுக்கு மாணவர்களால் ஆபத்தும் உண்டாகும், திருமணம் அவரவர் விருப்பப்படிதான் நடக்குமே தவிர பெரியவர்களின் சம்மதத்தின் பேரில் அல்ல. வாழ்க்கையின் தரச்சரிவு. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உண்மை, தூய்மை, பொறுமை, ஞாபக சக்தி இவையெல்லாம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகும். இதுவே கலியுகத்தின் உச்சபட்ச நிலை என்றும் கூறப்படுகிறது. பொருட்செல்வம் மட்டுமே ஆளும். ஒரு மனுஷனோட நல்ல குணம், அவனோட செஞ்சு வந்த பண்பு, இதை எல்லாத்தையுமே யாருமே பார்க்க மாட்டாங்க. அவங்கிட்ட இருக்கிற செல்வத்தையும் அவங்கிட்ட இருக்கிற பணபலத்தையும் வச்சுமே அவனுக்கு மதிப்பு கிடைக்கும். திருமணம் முக்கியம் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் கலந்த வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒன்னா பயணிக்கணும்னு நினைச்சு திருமண வாழ்க்கைக்குள்ள போக மாட்டாங்க. அதை தவிர்த்து வெறும் காமத்துக்காகவும் உடல் சுகத்துக்காகவும் மட்டுமே திருமண வாழ்க்கையில போவாங்க. வெளித்தோற்ற பக்தி. ஒருத்தன் பூணூல் அணிஞ்சு கோயில்ல போய் மூணு நேர பூஜை பண்ணி நைட்டு வரைக்கும் கோயில்லையே இருந்தாலும் அவன் மனசுக்குள்ளேயும் காமம், பணத்தாசை இதெல்லாமே ஆட்கொண்டு கோயில்லையே ரொம்ப அவலமான நிலையெல்லாம் நடக்கும்னு சொல்லி வச்சிருக்காங்க. வேதம் விபரீத நிலை அடையும், சாத்திரம் சக்தி இழந்துவிடும், தர்மம் தலை குனிந்து நிற்கும், அதர்மம் ஆட்சி செய்யும், சத்தியம் சாகும், அசத்தியம் ஆட்சி பீடத்தில் அமரும், நீதி நிதிக்குள் ஒடுங்கிவிடும், பொய் மெய் மெய் என்று புகழப்படும், ஆலயங்களில் அறநெறி தவறி அசம்பாவிதங்கள் பெருகிடும், சீர்திருத்தம் என்ற பெயரில் சீர்கேடுகள் அதிகரிக்கும், கொலை, களவு, கற்பழித்தல் ஆகியவை குற்ற உணர்ச்சியின்றி பரவி கிடக்கும், இயற்கை சீற்றத்தால் சீரழிவு உண்டாகும், மக்கள் தங்களுடைய உடைமையை பாதுகாத்து கொள்ளவே மற்றவர்களை கொல்ல நேரிடும். இது எல்லாமே தான் கலியுகத்தோட முடிவா இருக்கும். கலியுகம் நடக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் தான் உலகத்துல நடக்கும்னு பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே தோன்றின சித்தர்களும் முனிவர்களும் குறிப்பு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதை வச்சுதான் இப்ப நடக்கிறது கலியுகம்னு எல்லாருமே தீர்மானமா சொல்றாங்க. ஆனா யாருக்கிட்டையுமே அறிவியல் சம்பந்தப்பட்டமான ரொம்ப ப்ரூஃப் உள்ள டாக்குமெண்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது இதுதான் கலியுகம்னு நிரூபிக்கிறதுக்கு. ஆனா நடக்கிற விஷயங்களை வச்சுதான் இது கலியுகம்னு சொல்லப்படுது. சரி, இந்த கலியுகம் எப்படி முடியும்னு பார்த்தா, வெள்ளை குதிரையில கிருஷ்ணர் தோன்றுவாராமா. கிருஷ்ணர் இறந்துட்டாருன்னு சொல்றீங்களே, அப்புறம் எப்படி கிருஷ்ணர் தோன்றுவாருன்னு கேட்டா, கிருஷ்ணர் கல்கி அவதாரம் எடுத்து தோன்றுவாராம். அதுதான் கிருஷ்ணரோட கடைசி அவதாரம்னு, அதுதான் கிருஷ்ணரோட பத்தாவது அவதாரம்னு சொல்லப்படுது. அந்த வெள்ளை குதிரையில வந்த கிருஷ்ணர் கலி என்ற தீமையை அழித்து அதை தீயிட்டு கொளுத்தி மறுபடியும் மக்களை கிருதாயுகத்துக்கு அழைச்சிட்டு போவாருன்னு சொல்லப்படுது. இந்த கலியுகத்துல நல்லவங்க மிஞ்சி இருக்கிறதே கஷ்டம்தான். கெட்டவங்களால மட்டும்தான் இந்த கலியுகத்துல சர்வை பண்ண முடியும். ஆனா இந்த கெட்டவங்க யாருமே அடுத்த யுகமான கிருதாயுகத்துக்கு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா கலியுகத்துல கெட்டவங்க எல்லாருமே நாளுக்கு நாள் நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லவங்க தான் நாளுக்கு நாள் கீழே போய்கிட்டே இருக்காங்க. உயிர்களை காப்பாத்துற டாக்டரை காப்பாத்துறதுக்கே யாரும் இல்லாத ஒரு நிலைமைங்கும் போது சாதாரண மக்களோட நிலைமையெல்லாம் எங்க போகும்? ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துடலாம், ஹாஸ்பிட்டல நல்லா சேஃபா வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. இங்க பிரச்சனை ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற டாக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது. இந்த இடத்துல பிரச்சனையேமோ தவறான முறையில வளர்க்கப்பட்ட ஆண்களுக்கும் பெண்ணா பிறந்த பெண் என்ற பிறவிக்கும் தான் இங்க பிரச்சனையேமோ. எத்தனை பெண்களுக்கு சேஃப்டி கொடுப்பீங்க? எவ்வளவு பெண்களுக்கு சேஃப்டி கொடுக்க முடியும்னா அந்த ஆண் எதனால தப்பு பண்றான், எதனால கெட்டு போறான்றது உங்களுக்கு தெரியாம இருக்காது. அதோட மூல காரணமும் தெரியாம இருக்காது. மூல காரணத்தை அழிச்சிட்டா இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் பெருகாது. ஒரு ஒரு கேஸும் நடந்துகிட்டே தான் இருக்கு. நிர்பயா இறந்த கேஸ்ல அவன் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிலீஸ் ஆகி தையல் கடை வச்சு கொடுக்குறீங்க. அவங்க அம்மா அப்பாவோட மனநிலையில நீங்க ஒரு நாள் இருந்து பார்த்தா, இல்ல உங்களோட பெண்ணுக்கு அந்த மாதிரி நடக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்றத அவனுக்கு பண்ணியிருந்தா இன்னைக்கு அடுத்தது நடக்கிறது கொஞ்சமாவது குறையலாம். சரி, கலியுகத்தை பத்தின இந்த வீடியோல உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பபாய்.